அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சிலருக்குலாம் சந்தேகங்கள் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் திடீர்னு விபூதி இல்லைன்னா குங்குமம் இல்லைன்னா மஞ்சள் இந்த மாதிரி பொருட்கள் வந்து பூஜை பொருட்கள் வந்து கீழே சிந்திச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு மனசில் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு கவலையாகும். என்னடா இப்படி சாமிக்கு வச்சுருந்தது கொட்டிருச்சு, இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் இருக்கும். அது என்ன பலன், கொட்டுனா என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து உங்கள் வீட்டில் விபூதி திடீர்னு சிந்திருச்சு அப்படின்னா, ஒன்று ஏதாவது தெரியாமல் தட்டி விட்டுட்டோம், இல்லை எப்படியாவது சிந்திருச்சு அப்படின்னா அது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான். விபூதி சிந்தினா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து தெய்வ கடாட்சியம் இருக்குது, அதாவது சிவனுடைய அருள் பரிபூரணமாக வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னும் மேலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக வீட்டில் இருக்குது. அதன் அறிகுறி தான் இந்த விபூதி வீட்டில் சிந்துறது. நீங்கள் நினைக்கக்கூடிய அடுத்து நீங்கள் ஒரு காரியம் நினச்சிருப்பீங்க, அந்த காரியம் வந்து கண்டிப்பாக வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு. அதற்கு குலதெய்வ அருளும் சிவபெருமானின் அருளும் நான் சொன்ன மாதிரி முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அந்த காரியத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறி தான் இந்த விபூதி வந்து கீழே சிந்துறது. அடுத்ததாக குங்குமம் வீட்டில் கீழே சிந்துச்சுன்னா என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பெண்கள் வந்து குங்குமம் கீழே சிந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே மன அவங்களுக்கு வந்து ரொம்ப கவலையாயிருவாங்க, மன சோர்வாயிருவாங்க. இந்த மாதிரி குங்குமம் வந்து தவறி விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃபுல்லாக ரொம்ப டென்ஷனாகி ரொம்ப கவலையாக இருப்பாங்க. நீங்கள் கவலைப்படுற மாதிரி அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. குங்குமம் வீட்டில் சிந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே நல்லது தாங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. குங்குமம் கீழே சிதறி விழுந்துச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே அனுகூலமான பலன்கள் வீட்டில் ஏற்படும். அதே மாதிரி காரிய வெற்றி, கண்டிப்பாக காரிய வெற்றி ஏற்படும். சக்தி தேவியோட அருள் பரிபூரணமாக நீங்கள் செய்கிற காரியத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் அம்மன் நடமாட்டம் இருக்கும் பட்சத்தில் அடிக்கடி வீட்டில் குங்குமம் சிதறுவது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த அம்மனுடைய ஆசீர்வாதம் அடிக்கடி உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் இப்போ அம்மனுடைய நடமாட்டம் இருக்குது, அதாவது ஒரு சிலர் வீட்டிலலாம் அவங்க குலதெய்வ நடமாட்டமோ இல்லை கன்னி தெய்வத்துடைய நட நடமாட்டமோ கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட வீடுகளில் குங்குமங்கள் அடிக்கடி சிதறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதுவும் மிஞ்சி குங்குமம் சிதறிச்சு அப்படின்னா ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையோடு நீங்கள் செய்வீங்க. அது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நல்ல அனுகூலமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குங்குமம் கீழே சிதறினால் இதில் பயப்படுற மாதிரி கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. குங்குமம் சிதற அதுவே அதுவாக சிதறது கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து வீட்டில் சிந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே நல்லது தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் சிந்தும் போது வீட்டில் மங்களகரமான விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ உங்கள் வீட்டில் திருமணமாகாதவர்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண ஏற்பாடு நடக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வீட்டில் அடுத்த ஒரு மங்களகரமான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் இந்த மஞ்சள் வந்து வீட்டில் சிந்துறது. ரொம்பவுமே மங்களகரமான ஒரு விஷயம் மஞ்சள் வீட்டில் சிந்துறது. அது எந்த பயமும் தேவையில்லை. மஞ்சள் சிந்திருச்சு, குங்குமம் சிந்திருச்சு, விபூதி சிந்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டிப்பாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இவை எல்லாமே நம்ம ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் தான். இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் தான் இந்த விபூதி, மஞ்சள், குங்குமம் எல்லாம் நம்ம வீட்டில் சிதறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.